அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு நான்கு எம்எல்ஏ சீட், ஒரு ராஜ்யசபா சீட். OPS அவர்கள் சமீபத்தில் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஒரே நாளில் மூன்று முறை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அதனால் அவரை சென்று சந்தித்து வந்தேன். திமுகவோடு கூட்டணி அமைக்கக்கூடிய எண்ணம் எங்களுக்கு துளிகூட இல்லை. மேலும் ஒரு சிலரோ நான் திமுகவில் இணைய உள்ளேன் என்று கூட கூறி வருகிறார்கள். அதுபோன்ற பேச்சுக்கு இடமே இல்லை என அப்பொழுது அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தார். ஆனால் ஒரு சில அரசியல் விமர்சகர்களோ OPS அவர்கள் திமுகவோடு கூட்டணியை உறுதி செய்துவிட்டார், தற்பொழுது வெளிப்படையாக அறிவிக்க மாட்டார், மேலும் திமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. அதிலும் OPS அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்துவிடக் கூடாது என்பதில் திமுக மிக முனைப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இதேபோன்று OPS மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு அளித்துவிடக்கூடாது, ஓபிஎஸ்ஆல் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியும், எனவே ஓபிஎஸ்ஐ எப்படியாவது நமது கூட்டணிக்குள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதிலும் OPS சமீப காலமாக அதிமுகவிலிருந்து மிகப்பெரிய அவமானத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். மேலும் என்டிஏ கூட்டணியிலாவது அவர் இடம்பெறுவார் என எதிர்பார்த்திருந்த போது என்டிஏ கூட்டணியின் தலைவர்களும் கூட ஓபிஎஸ்ஐ சந்திக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தார்கள். இந்த அவமானத்தின் வெளிப்பாடுதான் அவர் திமுக தலைவரை ஒரே நாளில் மூன்று முறை சந்தித்தது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இறுதி செய்யப்பட்டு விட்டது. OPS தரப்புக்கு நான்கு எம்எல்ஏ சீட், ஒரு ராஜ்யசபா சீட் வழங்க திமுக உறுதியளித்து விட்டது. தற்பொழுது OPS அணியில் வைத்திலிங்கம், மனோச் பாண்டியன், OPS, ஐயப்பன் என நான்கு பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். இவர்கள் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கும் திமுக அவர்கள் எந்த சின்னத்தில் வேண்டுமென்றாலும் போட்டியிட்டுக் கொள்ளலாம். மேலும் ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத்குமார் அவர்களுக்கு ராஜ்யசபா சீட்டை அளிக்கவும் திமுக உறுதியாகிவிட்டது. எனவே OPS தற்பொழுது இதை அறிவிக்க மாட்டார். மேலும் OPS தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இதை உறுதி செய்வார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த வருத்தத்தில் இருந்து வருகிறார். காரணம், தான் மூன்று முறை அதிமுகவின் சார்பில் முதலமைச்சராக இருந்தவன், அதிமுகவின் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்தவன். அப்படி இருந்தும் கூட எனக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம் என்று கூறியும் கூட என்னை அதிமுகவில் இணைக்க எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து என்னை உதாசீனப்படுத்தி விட்டார். மேலும் அவர் முதலமைச்சர் ஆவதற்காக இனிமேல் நான் ஏன் பாடுபட வேண்டும்? என்டிஏ கூட்டணிக்கு சென்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர். என்னை அவமானப்படுத்திய அவருக்கு ஏன் நான் பாடுபட வேண்டும்? முதலமைச்சராக இல்லாத போதே யாரையும் மதிப்பதில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிவிட்டார், ஒருவரையும் மதிக்க மாட்டார். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு நாம் ஏன் பாடுபட வேண்டும் என்ற எண்ணத்தில் OPS இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஓபிஎஸ்ஐ விட ஓபிஎஸ்ஸின் மகன்களான ஜெயபிரதீப், ரவீந்திரநாத் குமார் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த மன வருத்தத்தில் இருப்பதாகவும் இனிமேலும் நீங்கள் என்டிஏ கூட்டணியில் தொடர வேண்டாம் என ஓபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுத்து வருவதே இவர்கள்தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் OPS அணியில் இருக்கக்கூடிய மனோச் பாண்டியன், ஐயப்பன், வெல்லமண்டி நடராஜன் போன்றவர்கள் இதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம் போன்றவர்கள் திமுக கூட்டணிக்கு செல்வதை துளிகூட விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக வைத்திலிங்கம் அவர்களோ திமுக கூட்டணிக்கு செல்வதாக இருந்தால் அவர் OPS அணியிலிருந்து வெளியேறி விடுவார் என்றும் ஒரு செய்திகள் வெளியாகி வருகிறது. இதேபோன்று பண்ருட்டி ராமச்சந்திரனும் இதே மனநிலையில்தான் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இருவரும் நீண்ட காலமாக திமுகவுக்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொண்டு திமுகவை தோற்கடிக்க பாடுபட்டவர்கள். வைத்திலிங்கன் அவர்கள் தொடர்ந்து அதிமுகவில் இருந்து வருகிறார். ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. அதிமுகவிலிருந்து வெளியேறி பாட்டாளி மக்கள் கட்சி, தனி கட்சி, பின்பு தேமுதிக, மீண்டும் அதிமுக, தற்பொழுது OPS அணி என தொடர்ந்து வெவ்வேறு கட்சிகளுக்கு பயணித்தாலும் கூட ஆரம்பத்தில் இருந்த திமுகவிற்கு செல்லவே இல்லை. மீண்டும் அவர் திமுகவிற்கு செல்வதற்கு விருப்பம் இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் செல்வி ஜெயலலிதா கலைஞர் காலத்தில் திமுகவும் அதிமுகவும் எதிரும் புதிருமான கட்சிகளாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அதுபோன்று இல்லை. அரசியல் நாகரிகம் கருதி இரு கட்சியை சார்ந்தவர்களும் நட்புறவோடையே பழகி வருகிறார்கள். இதனால் திமுகவிற்கு அதிமுகவினர் செல்வது இயல்பான ஒரு விடயம் போன்றே தற்காலத்தில் பார்க்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.